Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, இன்று முதல் அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சென்னை சென்ட்ரலிருந்து ஹஸ்ரத் நிசாமுதீன் இயக்கப்படும் கரீப்ராத் எக்ஸ்பிரஸ் ஆனது இப்போ ஐசிஎஃப்ல இயங்கிட்டு இருக்கு. இனி எல்ஹெச்பி கோச்சஸாக இயக்கப்பட போகிறது. இன்று முதல் எல்ஹெச்பி கோச்சஸாக இயக்கப்பட போகிறது. இந்த ஐசிஎஃப் கோச் இப்போ பெட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பச்சை கலரில் இருந்திருக்கும். அது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு குளிர்சாதன பெட்டி தான். அதை அப்படியே மாற்றி இப்போ எல்ஹெச்பி கோச்சஸாக மாற்றிட்டாங்க. அதே தான், அதே ஃபார்மேட் தான். ஏசி த்ரீ டயர் போட்டாச்சு. அதனால் உங்களுக்கு ரெண்டு லக்கேஜ் வேணும், பதினஞ்சு ஏசி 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 த்ரீ டயரும் போட்டிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இங்கே இன்று சென்னையிலேருந்து கிளம்புற பத பத பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையிலேருந்து கிளம்புற வண்டி வந்து எல்ஹெச்பி கோச்சஸ் தான் இயங்குது. அதே போல் பதினேழாம் தேதி அன்று கிளம்பக்கூடிய ஹஸ்ரத் நிசாமுதீன்லேருந்து சென்னை இயக்குற வண்டியை வந்து ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பி கோச்சஸாக அங்கே மாற்றுறாங்க. ஸோ இதுதான் இன்று முதல் நடைமுறைக்கு வருது. அதுக்காக அந்த காணொலி அப்டேட் பண்ணியிருக்கேன். அதே போல் இனி வரும் காலங்களில் நம்ம ஐசிஎஃப்லேருந்து, அதாவது நார்மல் கோச்சஸ்லேருந்து எல்ஹெச்பி கோச்சஸ் தான் எல்லா ட்ரெயினுமே மாற்றிடுவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இனி நம்ம ஐசிஎஃப் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதே போல் இன்னொரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நார்மல் பேசஞ்சர் ட்ரெயின்ஸு கூட விரைவில் மெமு ட்ரெயினாக மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி அடிப்படை இனிமேட்டு நீங்கள் ஐசிஎஃப் பார்க்குறது வருங்காலங்களில் பார்க்குறது மிகவும் கடினம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஐசிஎஃப்ல ஆல்மோஸ்ட் எல்லா கோச் இதுவும் நிப்பாட்டியாச்சு. இனி எல்ஹெச்பி கோச்சஸ்னால் அதிகமான ப்ரொடக்ஷனில் போயிட்டுருக்கு. அதே போல் சொல்லணும்னா வந்தே பாரத் இந்த மாதிரி ரயில்கள்லாம் அதிகமான தயாரிக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீசல் லோக்கல்ஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு. எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கில் மட்டும்தான் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வேப் செவனு வேக் நைன்னா அதிகமான ப்ரொடக்ஷனில் போயிட்டுருக்கு. இனி வர போகிற காலங்களில் நம்ம இதெல்லாம் பார்ப்பது மிகவும் கடினம். ஸோ அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வரேன்னு சொல்கிற மாதிரி, அதாவது சென்னை சென்ட்ரல்லேருந்து ஹஸ்ரத் நிசாமுதீன் இயக்கப்படும் கரீப்ராத் ரயிலும் எல்ஹெச்பி கோச்சஸாக மாற்றியாச்சு. அதே போல் நம்மளது பாதைக்கான ஜனசதாப்தி ரயிலும் விரைவில் எல்ஹெச்பி கோச் மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக வரும் உங்களுக்கு. வரும் காலங்களில் பல்வேறு மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். ஸோ அதெல்லாம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இந்த ரயில் வந்து இன்று முதல் எல்ஹெச்பி ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பி கோச்சஸாக மாற்றுறாங்க. ஹஸ்ரத் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஹஸ்ரத் நிசாமுதீன் இயக்கும் கரீப்ராத் ரயிலானது இன்று முதல் என்னவா இயக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பி கோச்சஸாக இயக்குறாங்க. அதே போல் டெல்லியில் ஹஸ்ரத் நிசாமுதீன்லேருந்து சென்னை சென்ட்ரல் வர ரயில் வந்து பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐசிஎஃப்லேருந்து எல்ஹெச்பி கோச்சஸாக மாற்றுறாங்க. இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்ள எனக்கு காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.